ஆசைப்படு அடைந்து விடுன்னு சொல்லி கேப்ஷன் வந்து இருக்கு. அதனுடைய அர்த்தம் என்ன?
என்ன புரியலையே அர்த்தம்? எல்லாருக்கும் அதே தானே. வாழ்க்கையில் மனிதனுக்கு என்ன பிரச்சனை? நான் நினச்ச மாதிரி நடக்கல வாழ்க்கைன்றது ஒரே ஒரு பிரச்சனை தானே. வேறு எதனா பிரச்சனை இருக்குதா உங்களுக்கு? உங்கள் வாழ்க்கையில் வேறு எதனால் பிரச்சனை இருக்குதா? வாழ்க்கை நான் நினச்ச மாதிரி நடக்கலை, இது ஒரே ஒரு பிரச்சனை தானே, அவ்வளோதானே. இப்போ பிரச்சனை என்னன்னா, இன்னொரு அடிப்படையான பிரச்சனை என்ன, நீங்கள் எது வேணுமோ அது நினைக்க முடியுமா? சும்மா ஓடியே இருக்குது. இது மனத்தில் ஒரு பேதி. உடலில் எப்படி நடக்குதோ அதே மாதிரி மனத்தில் ஒரு பேதி என்ன, சும்மா ஓடியே இருக்குது எண்ணம். முதல்ல இந்த அளவுக்கு பண்ணணும் தானே. வேணும்னா நான் எண்ணம் உருவாக்க முடியும், வேண்டான்னு சும்மா உட்கார முடியும். வேணும்னா நான் கை இப்படி இப்படி ஆட்டுக்க முடியும், வேண்டான்னா இங்கே வச்சுக்க முடியும். இதே சுதந்திரம் உங்கள் மனத்தில் வேணும் தானே. இப்போ அப்படி இல்லை, மனத்தில் பேதி ஓடுது. இப்படி எண்ணம் ஓடுறப்போ உங்கள் எண்ணம் உண்மை ஆகாமல் இருக்கிறதே உங்களுக்கு பெரிய வரப்பிரசாதம். நீங்கள் நினச்சது எல்லாமே உண்மை ஆயிடுச்சுன்னு வாழ்க்கையில் நீங்கள் வாழ முடியுமா? ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கு என்ன பாதிப்பு? நான் நினச்ச மாதிரி நடக்கலையே, நான் நினச்ச மாதிரி நடக்கலையே. வேறு ஏதாவது பிரச்சனை இருக்குதா? ஒரே பிரச்சனை தானே.
கிடைக்காதது ஆசைப்பட்டு அது பிரச்சனையா?
அப்படி நான் சொல்லலை, கிடைக்காததுன்னு என்ன இருக்குது? அப்படி ஒன்றும் இல்லை. நம்ம மனம்ன்றது நம்ம கை கால் எப்படி இப்படி கண்ட்ரோலில் இருக்குதோ அதே விதமாக நம்ம மனம் நம்ம கையில் இருந்தால் நாம் என்ன வேணாலும் அது உருவாக்கிக்கலாம். அது நம்ம கையில் இல்லைன்னா சும்மா எங்கேயோ ஓடிக்குது. என்ன நடந்தாலும் சுகமாக இல்லை. பாருங்க, ஏழையாக இருந்தால் அது ஒரு மாதிரி பாதிப்பு, பணக்காரன் ஆயிடுச்சுன்னா டேக்ஸ் பாதிப்பு, கல்வி இல்லைன்னா அது ஒரு மாதிரி பாதிப்பு, ஸ்கூலில் போட்டு பாருங்கள் எவ்வளோ பாதிப்பு, கல்யாணம் இல்லைன்னா அது ஒரு மாதிரி பாதிப்பு, கல்யாணம் பண்ணால் ஒன்றும் சொல்ல முடியாது, குழந்தை இல்லைன்னா பாதிப்பு, குழந்தை வந்தால் டெய்லி பாதிப்பு, எதே பண்ணாலும் பாதிப்பு தானே. அதனால வாழ்க்கைன்றது பாதிப்பு இல்லை. நீங்கள் மனம் அப்படி வச்சிருக்கீங்க, என்ன பண்ணாலும் பாதிப்பு தான், அதே மனம்தான். கல்யாணம் பண்ணாலும் அதே மனம்தான், பண்ணலைனாலும் சன்னியாசி ஆனாலும் அதே ம மனம்தான், போராட்டம். அது மாற்றிக்காம சூழ்நிலை சூழ்நிலை மாற்றி போயிருந்தா என்ன வரும்? அதே தான் நடக்குது. எனக்கு உங்கள் ட்ராமா எல்லாமே உங்களுக்குள்ளே தானே நடக்குது. ட்ராமாக்கு டைரக்டர் இல்லை இப்போ, சும்மா ஏதோ ஓடிக்குது.
அதுவா பண்ணுது.
ஆ.